நம்மளுடைய சம்மர் ஸ்பெஷல் ஃப்ரூட்டான சேலத்து தித்திக்கும் இனிப்பான மாம்பழம்
ஒன்று
பாருங்கள். நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு, பீஸ் போட்டாச்சு. கிட்ஸ் பாருங்கள் ஆல்ரெடி எடுத்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. சம்மர் சீசனில் கண்டிப்பாக மாம்பழம் கிடைக்கும்.
எனக்கு
ஸோ கண்டிப்பாக சீசனில் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. திரும்பவும் நம்ம நெக்ஸ்ட் சம்மர் வரைக்கும் இதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், கூல் ட்ரிங்க்ஸாக இருக்கு இல்லையா, மாம்பழம் ஜூஸ், அதெல்லாம் மேக்ஸிமம் டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஹெல்த்தியாக, ஆரோக்கியமாக, ஃப்ரெஷ்ஷாக, நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸை சாப்பிடுங்க.
நாம ஜூஸ் போட்டு குடிக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக குழந்தைங்களுக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கும் நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸை வாங்கி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Yummy, this taste.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி குழந்தைங்க பார்த்திங்கன்னா மாம்பழம் சாப்பிட்ற பிஸியில் ட்ரெஸ் எல்லாம் ஆக்கிக்குவாங்க.
சோறு.
ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. செல்லம், மாம்பழம் நல்லா இருக்கா?
ஆ ஆ யாருமே கடிக்க முடியல இது. ஆ கடிக்க முடியல.
அது உள்ளே இருக்க கொட்டை அது வச்சுருங்க. பழம் ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
கொட்டை.
கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் கடைகளில் வாங்கி சாப்பிடுங்க. முக்கியமாக நீங்களே ஓனாக உங்கள் வீட்டில் மாமரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதிலே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லைட்டாக சால்ட்டு இது சில்லி பவுடர் லைட்டாக ஆட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு உண்மையிலே வேறு லெவல் தான். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் முடிஞ்சால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரே நேரத்தில் குழந்தைங்களுக்கும் அதிகமாக கொடுத்துறாதீங்க. ஏன்னா வெயில் காலத்தில் ஒரு சில குழந்தைங்களுக்கு அது சேராது. ஸோ பர் டேவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரூட் கொடுங்க போதும், ஒரு முழு மாம்பழம் கொடுங்க போதும், அதுக்கு மேலே வேண்டாம் ஒரு நாளைக்கு.
இதில் பார்த்திங்கன்னா மில்க் ஷேக்கு, ஜூஸ் அந்த மாதிரி அடித்து கூட நீங்கள் குடிக்கலாம், வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். பட் என்ன தான் நம்ம அந்த மாதிரி குடித்தாலுமே இந்த மாதிரி ஒரிஜினலாக கடித்து சாப்பிடும் பொழுது ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தட்டு ஃபுல்லாக எவ்வளோ மாம்பழம் பீசஸ் இருந்தது. வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் எல்லாமே காலி ஆகிடுச்சி. ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் பாருங்கள், சாப்பிட்டு போட்டிருக்கக்கூட தோல் கொட்டைகள் எல்லாமே இருக்குது.
கொட்டை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா பழம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது,
கொட்டை கொட்டை.
ரொம்பவே இனிப்பாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் ஃபேமிலியோட ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஃப்ரூட்ஸை வாங்கி சாப்பிடுங்க. முக்கியமாக மாம்பழம். சம்மரை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.